ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன போஸ்டிங் சொல்லியிருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த போஸ்டிங்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவ அலுவலர் மற்றும் மருந்து வழங்குபவர் போஸ்டிங்ஸ்க்கு மொத்தமாக 6 வேக்கன்சிஸ் இருக்குது. இதில் சித்த மருத்துவ அலுவலருக்கு 2 வேக்கன்சிஸும் மருந்து வழங்குபவருக்கு 4 வேக்கன்ஸும் இருக்குது. இதில் சித்த மருத்துவ அலுவலர் BSMS R சித்தால MD பண்ணிட்டு ப்ளஸ் வந்து தமிழ்நாடு போர்டு இந்தியன் மெடிசன்லேயோ அல்லது TSMSC R TNHMSல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இந்த போஸ்டிங்கான சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 34,000 பர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மருந்து வழங்குபவர். இந்த போஸ்டிங்க்கு இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் டிப்ளமா பண்ணவங்களும் ஃபார்மசி இன் சித்தால டிப்ளமா பண்ணவங்க, அப்படி இல்லைனாக்கா இன்டகிரேட்டட் ஃபார்மசியில் டிப்ளமா பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்டிங்க்கான சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 750 பர் டேக்கு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ்க்கு ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதாவது உங்களுடைய அப்ளிகேஷனை அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு டேரெக்டாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சென்ட் பண்ணலாம். அண்ட் நீங்கள் உங்களுடைய என்வலப்போ சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னாக்கா 22/2024 அன்றைக்கி ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்தது நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுடைய அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ் காப்பீஸை உங்களுடைய அப்ளிகேஷன் கூட நீங்கள் சென்ட் பண்ணணும். இந்த போஸ்டிங் டெம்பரரி போஸ்ட் தான். அண்ட் இந்த போஸ்ட்டை எப்போவுமே பெர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கௌரவ செயலாளர் ஸ்லாஷ் துணை இயக்குனர் சுகாதார பணிகள் மாவட்ட நலவாழ்வு சங்கம் துணை சுகாதார பணிகள் அலுவலகம் பழைய அரசு மருத்துவமனை வளாகம் செங்கம் சாலை திருவண்ணாமலை. இந்த அட்ரஸுக்கு தான் உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.